மாமா, விருந்தா நல்லா இருந்துச்சா? உங்கள் பொண்ணு நல்லா சமைச்சிருந்தாளா? அதுக்கு என்ன மாப்பிள்ள, என் பொண்ணு தானே சூப்பராக சமைச்சிருந்தா. என் பொண்டாட்டி கூட இப்படி சமைக்க மாட்டா. ஆனால் என் பொண்ணு வெளுத்து வாங்குறா சமையல்ல. ஆனால் எனக்கு மட்டும் என்னன்னு தெரியல மாமா, நல்லாவே சமைக்க மாட்டேங்கிறா. எனக்குன்னா ஏதாவது போட்டு செஞ்சிருவாப்புல இருக்கு, வாய்க்கே போக மாட்டேங்குது. உங்களுக்குன்னா அப்பா அம்மானால நல்லா ருசியாக செய்வாப்புல இருக்கு. பாருங்க மாமா, இப்போ கூட உங்கள் பொண்ணு என்னை பார்த்து முறைக்கிறா. அது இல்லை மாப்பிள்ள, என் பொண்ணு சமையல குறை சொன்னீங்க, அதுக்காக தான் அப்படி முறைச்சு பார்க்குறா. சரி மாமா, நீங்களும் உங்கள் பொண்ணை விட்டு கொடுப்பீங்களா? இல்லை உங்கள் பொண்ணு தான் அப்பா அம்மானு உங்களை விட்டு கொடுக்குமா? ரெண்டுமே கிடையாது. நான் தான் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து உட்காந்துருக்கேன். ஏன் மாப்பிள்ள அப்படி சொல்கிறீங்க? அதுக்கு இல்லை மாமா, என் மனசில் உள்ளதா சொன்னேன், வேற எதுவும் இல்லை. ம் சரி மாப்பிள்ள, மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க மாப்பிள்ள. எதுவாக இருந்தாலும் வெளியே சொல்லுங்க, அப்போ தானே எங்களுக்கு தெரியும் என்ன ஏதுன்னு.
கொஞ்ச நேரம் நீ வாயை மூடிட்டு அமைதியாக உட்காந்துரு. எங்கள் அப்பா கிட்ட ஏதாவது வத்தி வச்ச அப்புறம் அப்பா போனதுக்கப்புறம் உனக்கு இருக்கு.
சரி மாப்பிள்ள, வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ம் ஏதோ நல்லா போயிட்டுருக்கு மாமா. முன்னாலாம் ஒரு நாளைக்கு 10 ரூபாய்க்காவது வியாபாரம் ஓடும். இப்போல்லாம் அப்போல்லாம் ஓடவே மாட்டேங்குது மாமா. ஒரு நாளைக்கு 5000 2000 அது மாதிரி தான் ஓடிட்டுருக்கு. ஏன் மாப்பிள்ள, என் பொண்ணு நான் ஃபோன் பண்ணுறதுலாம் நல்லா போயிட்டு இருக்குப்பா வியாபாரம், எந்த பிரச்சனையும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? ஆமாம் மாமா, நல்லா தான் போயிட்டுருக்கு. நான் என் பொண்டாட்டி 2 பிள்ளைங்க இதோட நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்போ நடுவில் ஒரு மாதத்துக்கு ஒரு 10 நாளைக்காவது 2 பேர் கூட வந்துடுறாங்களா, அதனாலேயே கூட செலவாகுது மாமா. ஏன் மாப்பிள்ள, எங்களை எதுவும் சொல்லிட்டு இருக்கீங்களா நீங்கள்? ஆமாம் மாமா, நீங்கள் பாட்டுக்கு வந்து 2 நாளில் போயிடுவீங்கன்னு பார்த்தா 10 நாள் இங்கே டேரா போட்டுறீங்க. நானும் என்ன தான் பண்ணுவேன், எவ்வளோ தான் நானும் சமாளிக்கிறது? என் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸை கட்டுவேனா, இல்லை டியூஷன் ஃபீஸை கட்டுவேனா, என்னத்தை நான் பண்ணுவேன்? இங்கே வந்து நீங்கள் வேறு இருந்துடுறீங்க. இப்போ தான் வெளிப்படையாக பேச முடியுது, அதான் உங்கள்கிட்ட சொல்லலான்ட்டு சொன்னிக்கிறேன்.
இப்போ எங்கள் அப்பா வந்ததுனால உனக்கு என்ன குறைச்சி வந்துருச்சாக்கும்? எங்கள் அப்பா மாசத்துல 10 நாள் தானே வராங்க, அதுக்கு எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க? ஏன் மாப்பிள்ள, நாங்கள் வரது பிடிக்கலையா உங்களுக்கு? என் பொண்ணு மேலே உள்ள பாசத்துலையும் என் பேர பிள்ளைங்கள பாசத்துல தான் ரெண்டு பேர்த்தையும் பார்த்து போலான்னு வந்தோம். ஏமாப்பா இப்படிலாம் பேசுறீங்க?
நீங்கள் உங்கள் பொண்ணை பார்க்கணும்னு ஆசையில் வரீங்க, பேரனை கொஞ்சிட்டு போகிறீங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைக்கா. ஆனால் நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு ஆட்டம் ஆடுவா பாருங்க, எங்கள் அம்மாவுக்கு அது பிடிக்கும் இதை பிடிக்கும்னு எனக்கு தான் செலவை ஏற்றிக்கிட்டே இருக்கா. அதனால தான் நான் சொல்கிறேன்.
என்ன தேத்துறேன் உனக்கு? எப்பயாவது மட்டன் கறி வாங்கிட்டு வாங்குறேன், அது உனக்கு செலவா உனக்கு?
உங்கள் அப்பா அம்மா வந்தால் மட்டும் மட்டன் சிக்கன் எடுக்கணுங்கிற, மற்ற நாள்லாம் இருக்கிறியா? நாங்களாம் இருக்கோமே, உன் பிள்ளைங்களுக்கு செய்ய கொடுக்கணும்னு தோணுதா, இல்லை எனக்கு தான் செய்ய கொடுக்கணும்னு உனக்கு தோணுதா?
அதான் 10 நாளைக்கு ஒரு வாட்டி எல்லாமே உனக்கு செஞ்சு கொடுக்குறேன் இல்லையா?
10 நாளைக்கு இருக்கிற நான் உங்கள் அப்பா அம்மாவுக்கு மட்டும் 2 நாளைக்கு ஒரு வாட்டி கறி எடுக்குங்கிறியே, அதை தான் நான் சொல்கிறேன்.
அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் வாய மூடு, எதுவுமே பேசாத, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம்.
பாருங்க மாமா, உங்கள் பொண்ணு நீங்கள் இருக்கும்போது இப்படி மிரட்டுது, நீங்கள் இல்லாதப்ப என்ன நான் அடி வாங்கியிருப்பேன், திட்டு வாங்கியிருப்பேன், சொல்லுங்க. வாஸ்தவம் தான் மாப்பிள்ள, நீங்கள் சொல்கிறது எல்லாமே புரியுது. நீங்கள் சொல்கிற வரைக்கும் அதான் அமைதியாக இருந்த எதுவுமே பேசாமல்.
சரிம்மா ஜெயா, நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். அம்மா வந்து 10 நாள் இருக்கிறேன்னு ஆசை காட்டிட்டு இப்போ ஏமா வந்து சாப்பிட்ட உடனே கிளம்புற? அதுக்கு இல்லைம்மா, மாப்பிள்ளை ஒரே பேச்சா சுருக்குன்னு சொல்லிட்டார்ல, அதான் கஷ்டமா இருக்குமா, அதான் நாங்கள் கிளம்புறோங்கிறோம்.
அத்தை, நான் சொல்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் 10 நாள் என்ன 20 நாள் கூட இருந்துக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் இவ என் தங்கச்சி, எங்கள் அம்மா அப்பா எல்லாரையும் என்கிட்டேருந்து பிரிச்சுட்டா. அதனால தான் இப்போ தனிமையாக இருக்கேன். எனக்கும் தோணாதா எங்கள் அப்பா அம்மா கூட பார்க்கணும், பேசணும், எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும்ட்டு? ஆனால் இவ எங்கள் அம்மா அப்பாவை, தம்பி தங்கச்சி எல்லாருமே இங்கே வீட்டுக்குள்ளாரே வரக்கூடாது, நான் அண்டக்கூடாது ஒண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டா. இதெல்லாம் என்ன நியாயம்? நீங்களே சொல்லுங்கள்.
என்ன மாப்பிள்ள, என் சம்மந்திலாம் இந்த வீட்டுக்கு வரப்போதான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் தானே இப்படி சொல்கிறீங்க? ஆமாம், எல்லாமே உங்கள் பொண்ணு செஞ்ச வேலை தான், நீங்களே கேளுங்க.
என்னையே சொல்கிற? நான் என்ன பண்ணேன்? நான் பாட்டுக்கு இங்கே இருக்கேன். எல்லாம் உங்கள் அன்னிக்காரை செஞ்ச வேலை தான். அதுக்காக எதுக்கு என்னைய சொல்லிட்டு இருக்க? ஆஹா, நம்ம நம்ம பொண்ணுக்கு சொல்லி கொடுத்தது எல்லாமே இங்கே சதி வேலை பண்ணிட்டு இருக்கே. இது என் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சிட்டு அவ்வளோதான், என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு.
ஏய் புஷ்பா, இங்கே இவ்வளோ வேலை நடந்திருக்கு, எதுவுமே எனக்கு தெரியல. நீ எதுக்கு தான் இருக்க அம்மாங்கிற முறையில் எல்லாமே எடுத்து நல்ல முறையில் எடுத்து சொல்ல மாட்டியா உன் பொண்ணுக்கு?
அது இல்லைங்க, நான் எதுவுமே சொல்லலை. எல்லாமே அவங்க அண்ணி இருக்காங்களா கொழுந்தேன் பொண்டாட்டி, அவங்க சொல்லி கொடுத்ததாங்க அப்படி நடக்குது. அவ சொல்லி தானேங்க நம்ம சம்மந்திங்க ரெண்டு பேருமே இங்கே வராமே இருக்காங்க. இவர் என்னன்னா நம்ம பொண்ணை குறை சொல்லிட்டு இருக்காரு, அது தப்புங்க. ஆமாம்மா, நீ என்னம்மா எனக்கு சொல்லி கொடுக்குற? நல்லா தானே சொல்லி கொடுக்குற. ஒரு அம்மா ஒரு பொண்ணுக்கு நல்லா தானேம்மா சொல்லி கொடுப்பாங்க, கெட்டதா சொல்லி கொடுப்பாங்க? அவ வாழ்க்கையே சீர்கேடாயிராது.
ஆமாம் மாப்பிள்ள, என் பொண்ணு மேலேயும் தப்பு இல்லை, என் பொண்டாட்டி மேலேயும் தப்பு இல்லை. உங்கள் அப்பா அம்மா சைடு தான் ஏதோ தப்பு நடந்திருக்கு. என்னால் விசாரிச்சு பாருங்க. நான் என்னம்மா விசாரிக்கிறது? நான் நிலமையை நேரையாகவே பார்க்குறேன், யாருமே என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நான் என்ன சொல்கிறது? என்ன மாமா, எல்லாமே உங்கள் பொண்ணு செஞ்ச வேலை தான். அவள் தான் இங்கே எதிரி மாதிரி இருந்துட்டு எல்லாத்தையும் பாட்டி வைக்கிறா, எல்லாம் பண்ணுறா. நான் என்ன செய்யறது? அவள் செய்கிறதுக்கு எல்லாம் தலையாட்டிட்டு இங்கே போயிட்டு இருக்கேன். நான் எங்கள் அப்பாவே அடிச்சிட்டேன், அதுவே எனக்கு கவலையாக இருக்குது இன்னமும். ஆனால் அவகிட்ட நான் அப்படி காமிச்சிக்கவே இல்லை கவலையாக இருக்கேன்னு. இல்லைன்னா அவருக்கு சோறு போட மாட்டாளே, அது மாதிரி மாதிரி எனக்கு மிரட்டி வச்சிருக்கா. இருந்தாலும் அவங்க பொண்ணு பண்ணுறது ரொம்ப தப்பு மாமா. ஒரு நாளைக்காவது ஒரு நாள் அவளை நான் புரிய வைப்பேன், உங்ககிட்டே நான் புரிய வைப்பேன் மாமா, சொல்லுவேன் நானும். சரி மாப்பிள்ள, இது ஆறாம் மரம் போட்டுருங்க, இது அதுக்கப்புறம் சரியாயிரும் எல்லாமே, சரிங்களா? ம் சரி மாமா. அப்புறம் பொங்கல் வருது, அதான் உங்கள்கிட்ட ஞாபகப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். ஆமாம் மாப்பிள்ள, பொங்கல் தானே. இந்த பொங்கலுக்கு இன்னும் 10 நாள் இருக்கே, அது வரைக்கும் நாங்கள் இங்கே தானே இருப்போம். அப்புறம் என்ன சொல்ல வரீங்க, பொங்கலை முடிச்சு தான் போவேங்கிறீங்களா மாமா? ஆமாம் மாப்பிள்ள, என் பொண்ணு ஃபோன் பண்ணும் போதே பொங்கலை இங்கே கொண்டாடிட்டு போயிடலான்னு சொன்னான். ஆமாம் மாமா, பொங்கலுக்கு சீரன் ஒன்று இருக்குல்ல, அதை மறந்துட்டீங்க.
யோ நிறுத்தியா? உனக்கு எனக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது, இன்னமும் உனக்கு பொங்க சீர் கொடுக்கணுமாக்கும்?
ஆமால, பொங்கல் சீர் கொடுக்குறது தானே நியாயம். கிராமத்து சைட்லாம் பாரு, இன்னமும் பொங்கல் சீர் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் நீ ஒரே பொண்ணு தானே, அதுக்காட்டி கொடுக்கலாட்டி என்ன? மாப்பிள்ள ஒரே தமாசா பேசிட்டு இருக்காரு.
அதுக்கு என்ன மாப்பிள்ள, பொங்க சீர் தானே. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அவளுக்கு செய்யாமல் வேற யாருக்கு செய்ய போகிறோம்?
சரி மாமா, நீங்கள் வருஷம் வருஷம் கொடுக்குறதான், இருந்தாலும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அதான்
யோ, எங்கேயும் அங்கே வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்க.
பொங்கலுக்கெல்லாம் வரப்பெல்லாம் 10,000 20,000 காசு கொடுக்குறாங்களா, அது எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா?
நீ பாட்டுக்கு வாயை விட்டுட்டு இருக்காத எங்கள் அப்பாட்ட அது வேணும் இது வேணும்ட்டு. நீ சும்மா கடை, உனக்கு என்ன ஈஸியாக சொல்லிடுவ. எங்கள் அப்பா காசு போட்டு தரணும்ல.
ஆமா ஜெயா, அப்போ நான் அமலாவுக்கு பொங்கல் சீர் எடுத்துட்டு போகணும்ல.
யோ ஓடிராமா, அதெல்லாம் உங்கள் அப்பா அம்மா தான் கொடுக்கணும், நீலாம் ஒன்று கொடுக்கணும் அவசியம் இல்லை.
அதுக்கு இல்லடி, எங்கள் அப்பா அம்மா வேலைக்கு போகிறதில்ல, வீட்டோட இருக்காங்க. அப்போ அண்ணன் முறையில் நான் தானே கொடுக்கணும்.
அப்போ உங்கள் தம்பி என்ன பண்ணுறாக்கும்? உங்கள் தம்பி தானே கொடுக்கணும். உங்கள் தம்பி எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு, நீ அமைதியாக உட்காரு. என் பொண்ணு நல்லா புரிஞ்சு வச்சிருக்கா மாப்பிள்ளையா, அதனால தான் இப்படி பேசுகிறா.
எனக்கு எது விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறார் மாப்பிள்ள. எல்லாமே தெரியும், அவர் முன்னாடி நானும் நடிக்கிறேன். உலகத்தில் எல்லாருமே நடிக்கிறாங்க, நம்மளும் நடிக்க வேண்டியதானே.
வேற ஒன்றும் இல்லை உனக்கு, அவ்வளோதானே, கடை கிளம்பு.
சரி மாமா, பொங்கல் சீரை மறந்துடாதீங்க. வருஷம் வருஷம் உங்கள் பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு இருக்கீங்க, இந்த வருஷம் ஏன்ட்ட கொடுங்க, அவ்வளோதான். நான் சுகா சொல்லிட்டேன் நான். நம்ம மாப்பிள்ளையும் நம்ம பொண்ணை விட தெளிவாக தான் இருக்காரு. அது எப்படி நம்ம பொண்ணுக்கு தெரியாமல் கொடுக்குறது இவர் கண்காணிக்கிறாருன்னு தெரியல.
சரி சரி, எப்படியா இருந்தாலும் நம்ம பொண்ணை மாப்பிள்ளை நல்லா பார்த்துக்கிறாருல, அது போதும்.
அப்படி என்ன மாப்பிள்ள, சரி ஒன்றுக்கு ரெண்டா சேர்த்தே கொடுத்துடலாம் உங்ககிட்டயே. ம் சரி மாமா.
யோ, என்கிட்ட தனியாக மாட்டுவீல, அப்போ உன்னை வச்சு செஞ்சறேன், வந்து ஆஞ்சறேன் உன்னை வந்து இரு. அப்போ தானே எனக்கு நான் கொடுக்குற அடி உனக்கு எப்படி இருக்குன்ட்டு. அமலா நல்லா இருக்கியாடி? ம் ஏதோ இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க? ம் நல்லா இருக்கேன்டி. இங்கே வாடி, இங்கே வந்து உட்காரு வா. பயந்துக்கிட்டே வந்தேன்டி உங்கள் மாமியார் ஆள் இருப்பாங்களோன்ட்டு. எங்கே அவங்கள ஆளே காணா? அவங்க கோயில் போயிருக்காங்க. ஏண்டி இப்படி சலிப்பாக பேசுகிற? முகம் வேற வாட்டமாக வச்சிருக்க, என்ன விஷயம்டி? இல்லடி, உடம்பு காய்ச்ச சளி, அதனால தான் முகம் வாட்டமாக தெரியுது உனக்கு. ஏய் பொய் சொல்லாதடி, என்கிட்ட சொல்லு எல்லாத்தையுமே. நான் போய் யார்கிட்ட சொல்ல போகிறேன்? என் உயிர் தோழி நீ தானே. உயிர் தோழி தான், ஆனால் நீ எங்கள் அப்பா அம்மா வீட்டு பக்கத்தில் இருக்கியே, அவங்கள்ட்ட போய் சொல்லிட்டீனா? நான் ஏண்டிப்பா அவங்கள்ட்ட போய் சொல்ல போகிறேன்? அவங்க வீட்டுக்கு போகிற வேலையே இல்லை. உங்கள் அண்ணன் என்னை பிடிச்சி திட்டிட்டாருன்னு அவங்க வீட்டு பக்கமே எட்டி பார்க்குறதே இல்லை. முன்னாலாம் அடிக்கடி அவங்க வீட்டுக்குள்ளார போய் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்து பார்த்து உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதனால தான் சொல்கிறேன். ஆமாண்டி, நீ சொல்கிறதுனால தான் எல்லாமே எனக்கு தெரிஞ்சுக்க முடியுது, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. இப்போ கூட உங்கள் அண்ணியும் உங்கள் அம்மாவும் பழம் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு உன்னை பார்க்க வராதான் இருந்தாங்க. ஆனால் எனக்கு தெரியும், ஆனால் உங்ககிட்ட நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் தான் சகுனி வேலை பார்க்குறவளாச்சே. என்னடி விஷயம் யோசிச்சுட்டு இருக்க? அதை ஏண்டி கேட்குற? உங்கள் வீட்டிலே ஒரே பிரச்சனையாக இருக்குது. உங்கள் அண்ணிக்காரங்க சுதா இருக்காங்களே, எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா அப்பா கூட சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. அதை தான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன். அப்படியா? என்னடி ஆச்சு? என்னடி சண்டை போடுறாங்க அவங்க? அவங்க முக்கியமாக உன்னை தான் பற்றி சொல்லிட்டு இருக்காங்க, உனக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? ஆனால் நீ முன்னாடி உனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்ட. எனக்கு எல்லாமே தெரியும்டி, உன் வாயால் வரும்னு நினச்சேன், நீ தான் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற. அதனால தான் நான் உன் நல்லதுக்காக எல்லாமே சொல்ல வரேன்டி. அப்படியா? வேற என்னடி விஷயம்? வேற என்னத்தடி நான் சொல்கிறேன்? உங்கள் அப்பா அம்மாக்கு அவங்க சரியாக கூட சோறு போட மாட்டேங்கிறாங்க. அதை நினச்சாதான் எனக்கு கவலையாக இருக்குது. ஒரு வயசானவங்க மூத்தவங்களுக்கு போய் இப்படி பண்ணலாமா உங்கள் அண்ணி? அப்பயே எனக்கு தெரியும்டி அவங்க கேரக்டர் இப்படிதான்னு. நான் தான் நல்லபடியாக புரிஞ்சு வச்சிருக்கேன். இப்போ நீ ஒவ்வொன்றா சொல்ல வரதான் எனக்கு இப்போ நல்லா புரியுது எனக்கு. ஆமாண்டி, உங்கள் அண்ணி பண்ணுற வேலை தான் எல்லாமே. உங்கள் அப்பா அம்மாலாம் எல்லாம் பிரித்து எழுதி கொடுத்தனும் சீக்கிரம் கொடுத்துன்னு நினைக்கிறாங்க. ஆனால் உங்கள் அண்ணி தான் லேட் பண்ணலான்ட்டு எல்லாம் அவங்கள மிரட்டி ஒட்டி வச்சிருக்காங்கடி. எங்கள் அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இடத்த வாங்கி கட்டி இவ்வளோ தூரம் பாடுபட்டிருப்பாங்க. எங்கள் அண்ணிக்காரிக்கு இது லேசாக போயிடுச்சாக்கும். ஆனால் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி பேச்சே கேட்காதே, இப்படிலாமா நடக்குது வீட்டுக்குள்ளார? இல்லடி, உங்கள் அண்ணன் இருக்கிற வரைக்கும் உங்கள் அண்ணி தமாசா இருப்பாங்க. அப்புறம் உங்கள் அண்ணன் கடைக்கு போனதுக்கப்புறம் அவங்க அம்மாவை சொல்லி மிரட்டி உருட்டி வச்சுருக்காங்கடி. அதுவும் எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு இருக்காங்க. அவங்களும் என்ன சொல்லுவாங்க, வயசானவங்களும் சாப்பாடு போட மாட்டேன் தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அவங்களும் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தலையாட்டிட்டு தானே இருக்க முடியும். ஒவ்வொரு தடவையும் உங்கள் அம்மா அப்பா அழுகிற சவுண்டு எனக்கு நல்லா கேட்கும். அதனால தான் உன்கிட்ட சொல்கிறேன். சீ, எங்கள் அண்ணி இப்படிலாமா இருப்பாங்க? எங்கள் அம்மா எப்படி நல்லா பார்த்துக்கிட்டாங்க கல்யாணம் வந்த புதுசில் எங்கள் அண்ணியை. ஆனால் எங்கள் அண்ணி எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் கொஞ்சம் கூட மதிக்காமல் அவங்கள வயசானவங்கள பார்க்காம இப்படியா பண்ணுவாங்க? சாப்பாடு போடாமல், தண்ணி துணிமணி எடுத்து கொடுக்காம, தண்ணி கொடுக்காம. பாரு, எங்கள் அண்ணி நல்லா அனுபவிப்பாங்க இப்போ இருக்கிறத விட நல்லாவே. சரிடி, இன்னொரு விஷயம் உன்கிட்ட சொல்லிட்டு நான் கிளம்புறேன். உங்கள் மாமியார் வந்துட போகிறாங்க. என்ன விஷயம்டி? அது ஒன்றும் இல்லடி, உங்கள் அண்ணி உங்கள் அம்மாவையும் அப்பாவையும் அனாத ஆசிரமத்தில் சேர்த்து விடாதா பேசிகிட்டு இருந்தாங்க, வெளியாட்டையும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதை நான் காதால் கேட்டேன்டி, அதான் சொல்ல வரேன் உங்கள்கிட்ட.
என்ன கொழுப்பு இருக்கா அவளுக்கு? நான் இருக்கும் போதே எங்கள் அம்மாவை அனாதை ஆசிரமத்தில் சேர்த்துருவாளா? நான் இப்போ சும்மா பார்த்துட்டு விட்டுட்டே இருப்பேன்னு நினைக்கிறாள் அவ. இரு, நேரில் போய் என்ன இது நானே கேட்டுக்கிறேன். அவளை பார்த்து உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வந்துடலாம், என்ன மட்டும் பாரு. ஏய் அதெல்லாம் வேணாண்டி, அதெல்லாம் எதுவும் பண்ணிடாத. நீ பாட்டுக்கு நீ சும்மா இரு. உங்கள் அம்மா அண்ணி ஏதாவது பேசினா மட்டும் நீ பேசு, மற்றபடி குடஞ்சு குடஞ்சு அதெல்லாம் கேட்டுட்டு இருக்காத, சரியா? உங்கள் வீட்டில் நடக்கிறது எல்லாமே உனக்கு தெரியணும் தான் இப்படி நான் சொல்ல வந்தேன். இதுக்காக நீ இப்படி கோவப்படினா நான் இனிமேட்டு எதுவுமே உங்கள்கிட்ட நான் பேசவே மாட்டேன், பார்த்துக்கோ. இப்படி நீ ஒவ்வொரு விஷயமா சொல்ல சொல்லதான் யார் யார் எப்படி இருக்காங்கன்னு எனக்கும் நல்லா புரியுதுடி. உங்கள் வீட்டில் என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்காங்க தான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். அப்போ தான் உனக்கு தெரியும்ல யார் என்ன புத்தின்னு. புரிஞ்சுக்கொடி. இந்த மாதிரி நீ எதுவும் கேட்கவே கூடாது, சரியா? இது என் மேலே சத்தியம். ஆமாண்டி, அதனால தான் என் வாழ்க்கை இப்படி அந்த குளமாக தத்தளிச்சிட்டு இருக்குடி. அவங்களுக்கு எங்கே புரிய போகுது? நான் கேட்கவே மாட்டேன்டி. அவங்கவுங்க செய்கிறது அவங்க நல்லபடியாக அனுபவிப்பாங்க பாரேன். சரிடி, நான் கிளம்புறேன். வீட்டில் வேறு நிறையா வேலை இருக்குது, போட்டது போட்டபடியே இருக்குது. நான் போயிட்டு வரேன். ம் சரிடி, பார்த்து போயிட்டு வா. சாப்பிட்டு போவேன், இல்லை டீயாவது குடிச்சிட்டு போ. இல்லடி, வீட்டில் எல்லாம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் வந்தேன். பாத்திரம் தான் போய் விளக்கணும். போயிட்டு வரேன்டி. ம் சரிடி, இப்படி தான் அடிக்கடி என்கிட்ட வந்து எல்லாமே நீ சொல்லணும், அப்போ தான் எல்லாமே எனக்கும் தெரியும். சரிடி, எதை நினச்சி மனசு வருத்தப்பட்டுட்டு இருக்காத, நம்ம பார்த்துக்கலாம் விடு. எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லு. ஆ சரி. அவங்க அன்னிக்காரி நல்லவ தான், ஆனால் என்கிட்ட ஒரு நாள் தண்ணி பிடிக்கிற சண்டையில் ரொம்ப ஓவராக பேசிட்டா. அதனால தான் இப்படி. அவளை பற்றி இல்லாத போதான் சொன்னால் தானே வீட்டில் சண்டை பெருசாக நடக்கும். அப்போ தான் நமக்கும் சந்தோஷமாக இருக்கும். யார் நல்லா இருந்தாலும் எனக்கு பிடிக்காது. ஏன்னா நான் சகுனி வேலை பார்க்குறவ. நான் பாரு இந்த வீட்டு குடும்பத்தை எப்படி ரெண்டாக்குறேன்னு. எங்கள் அன்னிக்காரி இப்படிலாம் இருப்பாளா? அவளா என்ன ஒரு பொம்பளை, எப்படி இப்படிலாம் நடந்துக்கிறா? சீ, அவளை நினைச்சாலும் எனக்கு வெக்கக்கேடாக இருக்குது. அவளா ஒரு பொண்ணாக்கும். பார்த்தீங்களா, இப்படி தான் ஜென்மங்க நிறையா சுற்றிட்டு இருக்கு. அதனால் யாரையுமே நம்பாதீங்க. நம்ம கடவுளை மட்டும் நம்புவோம். மனுஷங்க குறுக்க வந்து நம்மக்கிட்ட நிறையா பேசுவாங்க, இல்லாத பொல்லாத எல்லாத்தையும் சொல்லுவாங்க. எதையுமே நம்பக்கூடாதுங்க. நம்ம நேரில் பார்க்குறோமோ அதை மட்டும் நம்புவோம், அதை மட்டும் பேசுவோம். மற்றபடி நடுவில் வர மனுஷங்களை பேசுகிறத எதுவுமே காது கொடுத்து எடுத்துக்காதீங்க, கேட்காதீங்க. கடவுளை மட்டும் நம்புங்க, யாரையுமே நம்பாதீங்க. இந்த உலகத்தில் யாருமே இங்கே நல்லவங்க கிடையாது. அதை சொல்ல தான் இங்கே வந்தேன் நான். ஒரு நகை போட்டால் போதும், ஒரு வீடு கட்டினா போதும், ஏதாவது புதுசாக ஒன்று வாங்கினா போதும், காரு, அவ்வளோதான். இந்த மனுஷங்களுக்கு நல்ல எண்ணமே கிடையாது, நல்ல புத்தியும் கிடையாது. அதனால் கடவுளை மட்டும் நம்புவோம், கடவுளை எண்ணி நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும் நமக்கும். நன்றி.